நான் ரெடி ஆயிட்டம்மா. எனக்கு என்ன, ஒரு தேங்காய் எண்ணெய் பூசினா முடிஞ்சு போச்சு. அது என் மருமக ரொம்ப நல்லா மேக்கப் போடுவா. எனக்கு பார்க்க ரொம்ப பிடிக்கும். எனக்கும் அது போல செய்யணும்னு ஆசை. இந்த வயசுல அதெல்லாம் செஞ்சா நல்லா இருக்குமா? சரி விடுமா, அவ ரெடி ஆயிட்டு இருப்பா, நானும் கூப்பிட்டுட்டு கிளம்பி வந்துடுறேன். பாப்பா போலாமா?
ரெடி ஆயிட்டேன் மம்மி. ஃபேஸ்க்கு மட்டும் தான் பண்ணணும். மம்மி என்ன மம்மி? மம்மி இங்க பாருங்க மம்மி, எவ்வளவு என்ன. நீங்க இதெல்லாம் விடுங்க, இன்னைக்கு நான் உங்களுக்கு மேக்கப் போட்டு விடுறேன், வாங்க.
இன்னைக்கு நான் யூஸ் பண்ணது ஃபேஸஸ் கனடாவோட ஸ்ட்ரோப் க்ரீம். இதில் வந்து shea butter and hyaluronic acid இருக்குது. அதனால ஸ்கின் எவ்வளோ க்ளோயிங்காக இருக்குது நீங்களே பாருங்க. ஸோ இதோட நான் வந்து ஹைட்ரா மேட் ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணுறேன். இது வந்து 3 in 1 foundation. இது வந்து நம்ம ஃபவுண்டேஷன், மாய்ஸ்சரைசர் அண்ட் சன்ஸ்க்ரீனாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்கின் பாருங்க எவ்வளோ மேட் ஃபினிஷாக கொடுக்குது. அண்ட் இது வந்து 10 ஹவர்ஸ் லாங் லாஸ்ட். வந்து நான் ஃபேஸஸ் கனடாவோட கம்ஃபி வாவ் மேட் லிப்ஸ்டிக் தான் யூஸ் பண்ண போகிறேன். இது ரொம்ப light weight and food and transfer proof. So இதுவே நான் வந்து ப்ளஷ்ஷாகவும் ஐ ஷேடோவும் யூஸ் பண்ணிக்கிறேன். இவ்வளோ features just for ₹299. அவ்வளோதான், நானும் மம்மி ரெடி ஆகிட்டோம்.
பிடிச்சிருக்கா மம்மி?
ரொம்ப பிடிச்சிருக்கு பாப்பா. அது போகட்டும், என்ன திடீர்னு எனக்கு மேக்கப் போட்டிருக்க?
அதுவா மம்மி,
நீங்கள் ஃபோன் பேசுறதுன்னு பார்த்தேன் மம்மி. நான் யூஸ் பண்ண ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற கோட் ஸ்கேன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா ஃப்ளிப்கார்ட், அமேசான், நைக்கா, பர்பிள் வாங்கிக்கோங்க.